Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் சரியான உஷாரான ஆளுங்க, கண்டுபிடிச்சிட்டாரு. யாரோ முத்து தான் ஆள் வச்சு ஃபோன் பண்ணுறான், நகை கடையிலேருந்து தங்க நகை வாங்கினாலே ஃபீட்பேக் கேட்க மாட்றானுங்க, கவரிங் கடையில் நகை வாங்கினதுக்கா ஃபீட்பேக் கேட்குறானுங்க, இது ஏதோ தில்லு முள்ளுன்னு சொல்லிட்டு உஷாராயிட்டார். நம்ம வந்துட்டு நம்மளை போட்டு வாங்குறாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணி அதை தாண்டி தில்லு முள்ளாச்சு. அதுதான் அவங்க அம்மாக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாக்கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்க, எதுக்காக கிறிஸ்துக்கிட்ட ஃபோனை கொடுத்து கொடுத்து ஃபோன் பண்ண வைக்கிற அப்படின்னோடனே, அவன் வந்து நீ தான் அம்மான்னு தெரிஞ்சதுலேருந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கான், ஒவ்வொரு நாளும் அம்மாவை பார்க்கணும் பார்க்கணுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கான், அவன் தாண்டி ஃபோன் போட்டு கொடுக்க சொன்னான் உன்கிட்ட பேசணுன்னு, பிறந்த நாளைக்கு வரியா வரலையா அப்படின்னோடனே, நான் பார்க்குறேன், சும்மா சும்மா அடிக்கடி கால் பண்ணாத, ஏற்கனவே ஒரு வாட்டி நீ கால் பண்ணது மனோஜுக்கு தெரிஞ்சு போச்சு, நான் சொல்லி அப்படி இப்படி சமாளிச்சிட்டேன், இனிமேல் சும்மா சும்மாலாம் கால் பண்ணாத, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்றாங்க. இந்த பக்கம் என்னான்னு கேட்குறாங்க ரோகிணி, யார்கிட்ட பேசிகிட்டு இருந்த அப்படின்ட்டு. நகை கடையிலேருந்து சும்மா ஃப்ராடு கால் வந்திருக்கு, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சமாளிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ருதி சொல்கிறாங்க, அவர் வந்து நகையை ஒன்று ஏதாவது பண்ண மாதிரி தெரில, அவர் எது சொன்னாலும் அவர் ஒன்றும் இது பண்ண மாட்டுறாரு. ஸ்டார்டிங்கில் பேசும்பொழுது எங்கள் கடையில் நீங்கள் நகை வாங்கினீங்களேன்னு சொல்கிறப்ப கொஞ்சம் அமைதியாக இருந்தார். ஆனால் அதுக்கப்புறம் வந்துட்டு உஷாராயிட்டார், எதுவுமே சொல்லலை, அவர் பண்ணியிருப்பாருங்கிற மாதிரி எனக்கு தோணலை அப்படின்ட்டு ஸ்ருதி சொல்லிட்டாங்க. ரவி சொல்கிறாரு, முத்து இந்த பிரச்சனையை இதோட விட்டுருடா, இது மூலியமாக பெரிய பிரச்சனையாக ஏதாவது வந்துட போகுதுடா, எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறாரு. உடனே முத்து சொல்கிறாரு, அப்படியெல்லாம் விட முடியாதுடா, ஒரு நகையை வீட்டில் இருந்த தங்க நகை கவரிங்காக மாறி இருக்குது, அப்போ யார் தான் என்ன பண்ணாங்கன்னு தெரியாமல் அப்படியே எப்படிடா விட முடியும், நான்லாம் விட மாட்டேன் கண்டுபிடிக்கிற வரைக்கும் அப்படின்ட்டு வந்துடுறாங்க. முத்துவும் மீனாவும் வெளியில் வராங்க. மீனா சொல்கிறாங்க, ஏங்க இதை நினச்சிக்கிட்டே நீங்கள் பொழப்புக்கு போகாமல் நின்றுக்கிட்டு இருக்காதிங்க, நம்ம அன்னன்னைக்கு உழைச்சாதான் சாப்பிட முடியும், நீங்கள் பொழப்ப தேடி போங்க, சவாரி போங்க ஏதாவதும், நான் வந்துட்டு என் பூ வியாபாரத்துக்கு போகிறேன்னு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் முத்துக்கு தூக்கமும் வரல, சாப்பிடவும் தோணலை, ஒரே டென்ஷன், எப்படியாவது கண்டுபிடிக்கணுமேனு. உடனே என்னன்னாக்கா யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு என்ன பண்ணுறாரு, மீனாவுக்கு கால் பண்ணி எங்கே இருக்க அப்படின்னோடனே, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தாங்க பூ கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னோடனே, உடனே வா நம்ம பார்வதி அத்தையை போய் பார்க்கலாம் அப்படின்னோடனே, அங்கே ஏன் போகணும் அப்படின்னோடனே, எங்கள் அம்மா என்ன செஞ்சாலும் பார்வதி அத்தைக்கிட்ட சொல்லிடுவாங்க, சொல்லாமல் இருக்க மாட்டாங்க, அதனால் நம்ம அவங்கள போய் பார்த்தாக்கா ஏதாவது போட்டு வாங்கலாம் வான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே போனோன்னே போயிட்டு பெல் அடிக்கிறாங்க. பார்வதி தான் வந்து கதவை திறக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே என்னன்னு கேட்டிங்கன்னா, மனோஜ் கிட்ட ஃபோன் பண்ணி ஸ்ருதி பேசுனாங்க பாருங்க. நேராக வீட்டுக்கு ஓடுறாரு. வீட்டுக்கு போயிட்டு அவங்க அம்மாவிட்ட போயிட்டு என்ன சொல்கிறாரு விஜயாட்ட, மனோஜ், அம்மா அம்மா இதை மாதிரி நகை கடையிலேருந்து கால் பண்ணி நகையை பற்றி நீங்கள் ஃபீட்பேக் கொடுங்கன்னு கேட்குறாங்கம்மா அப்படின்னோடனே, என்னடா சொல்கிற, தங்க நகை வாங்கினாலே எதுவுமே கேட்க மாட்டாங்க, கவரிங் நகைக்காடா கேட்குறாங்க அப்படின்னோடனே, ஆமாம் எனக்கு ஏதோ டவுட்டாக இருக்குது, இது முத்துவோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னோடனே, அப்போ அந்த மீனா தான் அப்படி பேசியிருப்பாளா குரலை மாற்றி அப்படின்னோடனே, அப்போ நல்லா இங்கிலீஷெல்லாம் பேசுனுச்சே அந்த பொண்ணு, சரி ஓகே, முத்து தான் யாரையாவது விட்டு கால் பண்ண வச்சுருப்பான், நீ உஷாராக இரு, கூடிய சீக்கிரம் பணத்தை ரெடி பண்ணு, அந்த நகையை தங்கமாக மாற்றினா தான் எனக்கு நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு விஜயா போயிடுறாங்க. உஷாராக இருக்கணும், இப்போ போலீஸ்காரங்க மாதிரி மாற்றி மாற்றி விசாரணையில் இறங்கிட்டாங்க, உஷாராக இருன்ட்டு மனோஜும் விஜயாவும் பேசிட்டாங்க. இந்த பக்கம் போய் பார்வதி வீட்டில் போய் பெல் அடிக்கிறாங்க. போகிறப்பே ஏதோ பழம் வாங்கிட்டு போகிறாரு, மாம்பழமா கொய்யா பழமா தெரில, வாங்கிட்டு போகிறாரு. கதவை திறந்தோடனே அடடா முத்து வா மீனா, என்ன ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க அப்படின்னா, சும்மா இந்த பக்கம் போனோம், அப்படியே உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்னோடனே, சரி வாங்க வாங்க உள்ளே வாங்கன்னு உட்கார வச்சு பார்வதி பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போதே என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்க, உங்கள் அம்மா தான் என்னை பார்க்க வருவா, நீ பார்க்க வந்திருக்கியேன்னு கேட்குறாங்க முத்துக்கிட்ட. அது ஒன்றும் இல்லத்த, நான் ஒரு பழக்கடை வியாபாரி ஒருத்தர் எனக்கு சவாரி வந்தாரா, அவர் நிறையா பழம் அள்ளி என்கிட்ட கொடுத்துட்டாரு, இவ்வளோ பழத்தையும் நான் வீட்டில் அள்ளிட்டு போய் என்ன பண்ண போகிறேன், அதுதான் இந்த பக்கம் போனேன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கலாமேன்னு எடுத்துகிட்டு வந்தேன், அப்புறமே கட் பண்ணி சாப்பிடுங்கன்னு கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பார்வதி என்னன்னாக்கா பேசிகிட்டு இருக்காங்க. வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் அன்றைக்கி நடந்துச்சுல பர்த்டே பற்றிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து முத்து சொல்கிறாரு, மீனாவோட நகை எல்லாத்தையும் விற்றுட்டு பாட்டிக்கு ரெட்டை வடை செயின் வாங்கி கொடுக்கலான்னு நினச்சேன், ஆனால் வந்துட்டு வாங்க முடில அப்படின்னோடனே டக்குன்னு பார்வதி என்ன சொல்கிறாங்க, அந்த நகை தான் கவரிங் நகையாச்சே அப்படிங்கிறாங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறாரு முத்து. அதுவா இவ விஜயா தான் என்கிட்ட சொன்னான் அப்படின்னா, ஓ எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிவிடுவாங்க அல்லத்த அப்படின்னு சொல்லி போட்டு வாங்குறாரு. ஆனால் பார்வதி உஷாராக எதுவும் சொல்லலை. அப்புறம் சென்டிமெண்ட்டாக டச் பண்ணுறாரு. அத்தை சின்ன வயசுலேருந்து நான் உங்களை அத்தை அத்தைன்னு கூப்பிட்றேன், உண்மையிலே தான் நான் அத்தையாக உங்களை நினைக்கிறேன், அம்மா கூட என் மேலே பாசமாக இருக்க மாட்டாங்க, ஆனால் அம்மா வந்து என்னை திட்டும் போதெல்லாம் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு பாருங்க. உடனே வந்து எனக்கு மனசே சரியில்லை அத்தை, இந்த நகை வந்து இந்த மாதிரி கவரிங்காக மாறினதை நினச்சாக்க கஷ்டமாக இருக்குது, அது யார் செஞ்சாங்கன்னு தெரிஞ்சால் கூட கொஞ்சம் மனசு ஆறிடும், ஆனால் எங்கள் மாமியார் மேலே கூட பழியை தூக்கி போடுறாங்க, பாட்டி மேலே கூட பழி தூக்கி போட்டாங்க அம்மா, என்ன நடந்துச்சுன்னே தெரிலத்தேன்னு பேசினார் பாருங்க. அப்படியே நம்ம பார்வதி என்னன்னாக்கா அந்த நகை வந்துப்பா விஜயாவும் மனோஜுன்னு ஆரம்பித்தாங்க பாருங்க. அதுக்குள்ளே நம்ம விஜயா வந்துட்டாங்க. விஜயா வந்து வாசலில் நின்று பார்வதி அப்படின்னு கத்துறாங்க. கத்துனோடனே இவங்க உஷாராயிட்டாங்க. அங்கேருந்து வந்து வேகு வேகுன்னு உள்ளே வந்து விஜயா என்ன கேட்குறாங்க, இங்கே என்னத்துக்கு வந்தீங்க நீங்கள் அப்படின்னு முத்துவையும் மீனாவையும் கேட்குறாங்க. ஏன் நாங்கள் வந்தால் என்ன, இந்த பக்கம் போனோம் பார்த்துட்டு போகலான்னு வந்தோம், பழம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போனோம். என்ன ஏன் அந்த பழம் அவளால் வாங்கி திங்க முடியாதா, நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கீங்க, இது என்ன புது பழக்கம் அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த பக்கம் போனோம் அப்படியே உங்களை பார்க்கலான்னு வந்தோம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனாவும் கிளம்பிடுறாங்க. பார்வதிகிட்ட வந்து என்னத்துக்கு முத்து மீனாவும் இங்கே வந்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. அதுக்கு பார்வதி சொல்கிறாங்க, நகையை பற்றி கேட்குறதுக்கு தான் வந்தாங்க, என்னை துருவி துருவி கேள்வி கேட்டாங்க, நீ இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு வரலேன்னு வை மொத்த கதையும் உளறியிருப்பேன் அப்படின்னு பார்வதி சொல்கிறாங்க. நல்ல நேரம், இனிமேல் எது கேட்டாலும் சொல்லிடாத அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பார்வதிக்கிட்டேருந்தும் பார்வதி வந்து ஏதோ சொல்ல வந்தாங்க, அதுக்காட்டி வந்து இதை மாதிரி அத்தை வந்து தடுத்துட்டாங்களே என்ன பண்ணுறதுனே தெரிலையேன்னு சொல்லிட்டு மீனா பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து செல்வம் கால் பண்ணுறாரு முத்துக்கு. செல்வம் கால் பண்ணி என்ன சொல்கிறாரு, இங்கே பக்கத்தில் ஒரு கல்யாண மண்டபத்தில் வந்துட்டு பொருளுங்கெல்லாம் விற்கிறாங்க, கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கு வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க, வந்துட்டு நிறைய நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய பேர் கூட போய் வாங்கியிருக்காங்க, நீ வந்தீனாக்கா எனக்கு ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல முத்து, எனக்கு ஃப்ரிட்ஜெல்லாம் வாங்க தெரியாது, நீ வந்தீனாக்கா கொஞ்சம் நல்லதாக பார்த்து வாங்கி கொடு எனக்கு அப்படின்னு சொன்னோடனே முத்து வந்து நான் போக மாட்டேங்கிறாரு. எனக்கு ரொம்ப மனசே சரியில்லை, நானே நகை பிரச்சனையில் இருக்கேன் அப்படின்ட்டு வரலைங்கிறாரு. மீனா அதுக்கட்டி திட்டுறாங்க, ஏங்க இந்த பிரச்சனையை நினச்சிக்கிட்டு நீங்கள் எல்லாத்தையும் எதுக்கு இது பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு, நீங்கள் போயிட்டு வாங்க, போய் அவர் பாவம் தானே, அவருக்கு ஃப்ரிட்ஜு நல்ல ஃப்ரிட்ஜாக வாங்கி கொடுங்க போங்க, சும்மா இதையே நினச்சிக்கிட்டு இருக்காதிங்க, அது உண்மை என்றைக்குமே வெளியில் வந்துடும், ரொம்ப நாளும் ஒளிஞ்சிருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இவங்க மீனா கிளம்பிடுறாங்க. முத்து வந்து இப்போ செல்வத்தை பார்க்க அங்கே கிளம்பிட்டார் ஃப்ரிட்ஜு வாங்குறதுக்கு. இப்போ வந்து இதோட முடிச்சிருக்காங்க. நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. அதில் என்ன தெரியுமா, நான் இப்போ வந்து அந்த விற்கிறாங்க பாருங்கள் அந்த பொருளுங்கள்லாம், அவங்க யார் தெரியுமா, இந்த கடைக்கு கடை போயிட்டு ஆட்டையை போட்ட பொருள் எல்லாத்தையும் வச்சு விற்கிறாங்க கம்மியான ரேட்டுக்கு. சும்மா வந்த பொருள் தானே, சும்மா வந்த பொருளெல்லாம் வச்சு கம்மியான ரேட்டுக்கு வீட்டுக்கு உபயோக பொருட்கள்னு விற்கிறாங்க போல். அந்த இடத்துக்கு நம்ம செல்வமும் முத்துவும் போகிறாங்க போல் பொருள் வாங்குறதுக்கு. அங்கே வந்து அந்த விற்கிறவங்கள வந்துட்டு போலீஸ் அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க போல். அந்த போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஸ்டேஷனில் வச்சு விசாரிச்சிட்டு இருப்பாங்க போல். அந்த இடத்துல வந்து மனோஜ் போய் அழுதுகிட்டு இருக்காரு இன்ஸ்பெக்டர்கிட்ட, சார் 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 என் 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா பணத்தை வாங்கி கொடுங்க சார், பொருளாவது பணமாவது வாங்கி கொடுங்கன்னு. அதை ஃபுல்லாக முத்து வீடியோ எடுத்துடுறாரு. அப்போ தான் பேசுகிறது எல்லாம் 1 லட்ச ரூபா நான் வந்து கடனை வாங்கி வீட்டில் லாபம் வந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணியிருக்கேன் சார், 3 லட்ச ரூபா பொருள் சார் அது, எனக்கு எப்படியாவது எனக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லிகிட்டு இருக்காரு பாருங்க இன்ஸ்பெக்டர்கிட்ட. அதை அப்படியே நம்ம முத்து வீடியோ எடுத்துடுறாரு. இவன் ஏதோ ஒரு போர்ஜரி பண்ணியிருக்கான்னு நினச்சேன், ஆனால் இவ்வளோ பெரிய மேட்ரு நடந்திருக்குன்னு எனக்கு தெரில, இதை வச்சு இவனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் செல்வமும் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க போலீஸ் ஸ்டேஷனில். மனோஜ் வசமாக மாட்டிக்கிட்டாரு. இப்போ வீட்டில் போனதுக்கப்புறம் முத்துக்கு செம பாயிண்ட்டு கிடச்சிருச்சு. ஐயோ கடவுளே. அதான் விஜயா சொல்கிறாங்க மனோஜ்கிட்ட, நீ உங்கள் அப்பாவோட பணத்தை 27 லட்சத்தை தூக்கிட்டு ஓடுனியே, அப்பையே முத்து வந்து உன்னை வளைச்சி வளைச்சி எவ்வளோ அடி அடித்தான் வீட்டுக்குள்ளே ஓட விட்டு. இப்போ அவன் பொண்டாட்டியோட நகையை எடுத்துகிட்டு போய் நீ கவரிங் நகையாக மாற்றிட்டேன்னு சொல்லி தெரிஞ்சால் உனக்கு எவ்வளோ அடி விழுவுன்னு நினச்சிப்பாரு. மரியாதையாக நகையை வந்து தங்க நகையாக மாற்றணும், எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, முத்துக்கு வந்து தெரியறதுக்கு முன்னாடி ரோஹிணிக்கு தெரிஞ்சிரும் போல், எனக்கு அதுவே பயமாக இருக்குது, ரோஹிணிக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நான் வந்து திறமை இல்லாதவன்னு சொல்லிவிட்டு என்னை விட்டுட்டு போயிடுவா, எனக்கு அதை நினச்சாதான் ரொம்ப பயமாக இருக்குன்னு அவர் புலம்புறாரு.
ஐயோ கடவுளே, மனோஜ் எவ்வளோ உஷாராக இருக்கார் பாருங்க. ஆனால் ரவி என்ன நினைக்கிறாரு, அவர் ஒய்ஃபு எதுலேயும் மாட்டிடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. வீண் பிரச்சனை அந்த குடும்பத்துக்குள்ளே வந்துடக்கூடாது, இதை வச்சு அவங்கவுங்க அண்ணன் தம்பிங்க பிரிஞ்சு போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு ரவி பயப்படுறாரு. இந்த பிரச்சனையை இதோட விட்டுடுறா முத்து, வேணாம் கேட்க வேணாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஆனால் மனசு ஆறுமா? எப்படி முத்துக்கு மனசு ஆறும்? நகை தங்க நகையை போய் கவரிங்காக மாறிடுச்சு. அது எப்படின்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் யாராக இருந்தாலும் தூக்கம் வராதுல்ல. மீனா கூட அதை அசால்ட்டாக சரி விட்டுடுவோம், அதை விட்டுடுவோம், அதை விட்டுடுவோன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் முத்துக்கு அந்த நகை எப்படி மாறுனுச்சு தெரியாமல் விட மாட்டேன்ட்டு நிற்கிறாரு. இப்போ க்ளூ கிடச்சிருச்சு, கண்டுபிடிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட கண்டுபிடிச்ச மாதிரி தானே. இப்போ அந்த மனோஜ் போய் ஸ்டேஷனில் பேசுகிறதெல்லாம் காதில் வாங்கிட்டாரு, வீடியோவும் எடுத்துட்டாரு. இதுக்கப்புறம் அதை வீட்டில் போய் போட்டு காட்டுவாருன்னு நினைக்கிறேன் டிவியில். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தான் அவங்க வீட்டில் டிவியில் போட்டுடுறாங்களே, டிவியில் போட்டு எல்லோரும் பார்க்குறாங்களே. பாருங்கள் மனோஜோட கதை சிரிப்பாக சிரிக்க போகுது. பாருங்கள், வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு திருட மாதிரி, வீட்டுக்குள்ளே திருடன் இருந்தாலே உருப்பிடுமா? எந்த பொருளை தான் பத்திரமா வைக்க முடியும்? இப்போ பாட்டி வேற கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. 6 தலைமுறை பொக்கிஷத்தை கொண்டாந்து மீனா கையில் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த மீனாவா? உண்மையில் சொல்லப்போனால் மீனா கொஞ்சம் கூட திறமை கிடையாது. அந்த இவ்வளவு வீட்டுக்குள்ளே திருட்டு நடக்குது, அதை பத்திரமா வச்சுக்கணுன்னு வைக்க மாட்டாங்க. கொண்டு போயிட்டு சாமிக்கிட்ட வச்சு பூஜை பண்ணுறேன்னு சாமி ரூமில் வைக்க போகிறாங்க. அதையும் தூக்கிக்கிட்டு மனோஜ் ஓட போகிறாரா இல்லை விஜயா தூக்கி கொண்டே ஒளிய வைக்க போதாங்கிறது தெரில. மீனா திறமை இல்லை, அவள் கையில் கொண்டு போய் இந்த டாலரை அவங்க அம்மா கொடுத்தாங்கல்ல, இப்போ பார்த்தீங்களா அவள் காண அடிச்சிட்டா அப்படின்னு சொல்லி பழியை தூக்கி மீனா மேலே போட போகிறாங்க. இதெல்லாம் நடக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம உஷாராக இருக்கணும்னு மீனா இருக்க மாட்டாங்க. மீனாவுக்கு எது நடந்தாலும் மாமியார் தங்கமானவங்க. அவங்களுக்கு இருக்க வேண்டியதான், மாமியார் மேலே மரியாதை கொடுக்க வேண்டியதான், எல்லாம் பண்ண வேண்டியதான். அதுக்காக வீட்டில் இது மாதிரி திருடங்க இருக்காங்கன்னா நம்ம தான் கொஞ்சம் நம்ம பொருளை உஷாராக வச்சுக்கணும். பார்க்கலாம் என்ன தான் நடக்குது ஏது நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு பயங்கரமாக இருக்குது மனோஜிக்கு கச்சேரின்னு நினைக்கிறேன். நடக்கட்டும் நடக்கட்டும் நல்ல விதமாக. இன்றைக்கி இதாங்க நடந்துச்சு சிறகடிக்க ஆசையில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.